إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை தங்களால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ரமலானுடைய மாதத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய மாதம் இன்னும் ஓரிரு நாட்களில் நம்மை விட்டு கடந்து செல்ல இருக்கிறது. நம்மிடத்தில் சலாம் சொல்லிவிட்டு திரும்ப இருக்கிறது.
நபிகளார் அதிகமாக சிறப்பித்து கூறிய, திருமறை குர்ஆன் அதிகமாக சிறப்பித்து கூறிய ஒரு ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு கடந்து செல்ல இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய மன நிலை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் தந்த மிகப்பெரிய ஒரு அருள் கொடை நம்மை விட்டு கடந்து செல்கிறது. இந்த நேரத்தில் நாம் அதை எப்படி எதிர்கொள்கிறோம், எப்படி அதை வழி அனுப்புகிறோம், அந்த ரமலான் நம்மிடத்தில் ஏற்படுத்திய தாக்கம் என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனினை கூறக்கூடிய நேரத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு முன் சென்றோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. எதற்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், இரையச்சமுடையவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக. இத்தனை நோன்புகளை நாம் நோற்றிருக்கிறோம். இந்த நோன்புகள் நமக்கு இரையச்சத்தை பெற்று தந்திருக்கிறதா? இந்த நோன்பு நமக்கு ஒரு பயிற்சியை தந்திருக்கிறது. அல்லாஹுவை எப்படி அஞ்ச வேண்டும்? நம்முடைய உணவு, நாம் சம்பாதித்த உணவு, அல்லாஹ் பகலில் சாப்பிடாதே என்றான். நோன்பு வைத்ததால் அதை சாப்பிடாமல் நமக்காக தடுத்திருக்கிறோம் என்றால், அல்லாஹ் உலகத்தில் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதையெல்லாம் தடுத்து வாழ கற்றிருக்கிறோமா? ஒரு பயிற்சியை எடுத்திருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள்ல அதை எப்படி நாம் செயல்படுத்துகிறோம்? ரமலானுடைய இரவுல தூக்கத்தை விழித்து இரவு தொழுகை தொழுகிறோம். நபிகளார் சொன்னார்கள், பரலான தொழுகைகளுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ்விடத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்த தொழுகை இரவு தொழுகை என்றார்கள். அந்த தொழுகை ஏராளமான சிறப்பு இருக்கிறது. அந்த தொழுகையை தொழுதிருக்கிறோம். ரமலானுக்கு பின்னாடி ரமலானுடைய நாட்கள்ல ஃபஜர் தொழுகையை தவறாமல் தொழுதிருக்கிறோம். ரமலான் முடிந்ததற்கு பிறகு அப்போ அந்த பயிற்சி அதை நாம் பயன்படுத்தினோம் என்றால், செயல்படுத்தினோம் என்றால் அந்த பயிற்சி நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. 2 வருடம் 3 வருடம் காவல் துறைக்கு போறான், பயிற்சி, கடுமையான பயிற்சி. இராணுவத்துக்கு போறான், கடுமையான பயிற்சி கொடுப்பார்கள். பயிற்சி கொடுத்ததற்கு பிறகு அந்த பயிற்சியுடைய பயன் எப்போ கிடைக்கும்? எப்ப வேலைக்கு சரியா போய் சேர்றாரோ, வேலையில் சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரோ, அல்லது சேவை செய்ய ஆரம்பிக்கிறாரோ, அப்பொழுதுதான் அதனுடைய பயிற்சியினுடைய பலனை பெறுகிறார். அதுபோன்று ரமலான்ல பயிற்சி எடுத்தோம். இன்றைக்கோடு முடித்து விட்டு சென்ற ரமலானுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அது மாதிரி மாறப்போகிறோமா? அப்ப ரமலான் எந்த தாக்கத்தையும் நம்மிடத்தில் ஏற்படுத்தவில்லை. நபிகளார் சொன்னார்கள், ரமலானுடைய மாதம் வந்தும் யார் தன்னுடைய பாவத்திற்காக பாவ பரிகாரம், பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். நம்ம எந்த லிஸ்ட்ல இருக்கிறோம்? இந்த நோன்பும் நாம் பசித்திருந்தது, தாகித்திருந்தது எந்த லிஸ்ட்ல இருக்குது? அல்லாஹ்வுடைய நன்மையை பெற்று தரக்கூடியதா இருந்துச்சா? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அந்த நபி தோழர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நபி தோழர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கெல்லாம் தெரியும். ரசூலுல்லாவால் வாழக்கூடிய காலகட்டத்தில் உமரே நீங்கள் சொர்க்கவாசி என்று சான்று அளிக்கப்பட்டவர்கள். வாழும் பொழுதே சொர்க்கவாசி. இறைவன் அவர்களை ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்னவர நபி தோழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது யோசிச்சு கொண்டே இருந்தாங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் நம்மை சொர்க்கத்துக்கு சேர்க்குமா இல்ல நரகத்துக்கு போயிடுவோமா? எப்படி வாழக்கூடிய காலத்திலேயே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, உமரே நீங்கள் சொர்க்கம். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு நடுக்கம் அவர்களிடத்துல இருந்தது. நம்முடைய நிலை என்ன? நாம் சொர்க்கவாசி என்று சான்றளிக்கப்பட்டவர்களா இல்லையே? யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? நாம் செய்யக்கூடிய செயலை வைத்து நாம் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களா இருக்கிறோமா? நபிகளார் சொன்னார்கள், உமர் ஒரு பாதையில் வருகிறார் என்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையில போயிடுவான். எப்படி அவருடைய நம்பிக்கை ஈமான் எப்படி இருக்குன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதையில வருகிறார்கள் என்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையில போவான், உமருடைய பாதையில போக மாட்டார். அந்த அளவுக்கு அல்லாஹ்வோடு அந்த இறை அச்சத்தோடு ஈமானோடு உறுதியாக இருந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு ஒரு நபித்தோழர் அவர்களிடத்துல நயவஞ்சகர்களுடைய அந்த பட்டியலை கொடுக்கிறாங்க. அதாவது நயவஞ்சகர்கள் யாருன்னா, முஸ்லீமோடு இருந்தா முஸ்லீம் பா, காஃபிரு கூட சேர்ந்தா காஃபிர்னு சொல்லுவான். ரெண்டு ரெட்டை வேடம் போடக்கூடியவர்கள் நயவஞ்சகர்கள், நரகத்துல அடித்தட்டுல இருக்கக்கூடியவங்க. அவன் பள்ளிக்கு வந்து தொலையும் செய்வான், முஸ்லீம்னு சொல்லிக்குவான். நபிகளார் மரண தருவாயில ஹுதைஃபா என்று சொல்லக்கூடிய நபி தோழர்கிட்ட இந்த நயவஞ்சகருடைய பேரெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. எதுக்கு நோக்கம், என்ன நோக்கம்னா, இந்த நயவஞ்சகர்கள் பிற்காலத்துல மிகப்பெரிய பொறுப்புகள்ல வந்துவிடக் கூடாது என்பதை கவனிப்பதற்காக இவங்க எல்லாம் நயவஞ்சகர்னு ரசூல்லா பட்டியல் போட்டு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கொடுத்துட்டு இதை யார்கிட்டையும் கொடுக்க கூடாது, அமானிதமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சில காலங்கள் ரசூல்லா மௌத்தாயிடுறாங்க.
அபூபக்கர் அவருடைய ஆட்சி நடைபெறுகிறது, அவர் மௌத்தாயிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, சஹாபியை பார்த்து கேட்கிறாங்க, தோழரே, அந்த லிஸ்ட், அந்த பட்டியல் ரசூலுல்லாஹ் தந்தாங்கல்ல, அதை ஒரு முறை என்கிட்ட தாருங்க. எதுக்கு? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அதெல்லாம் தர முடியாது, ஏன்னா ரசூலுல்லாஹ் இதை அமானிதமா தந்துட்டாங்க, இதை என்னிடத்துல பாதுகாக்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால யாருக்கும் தர முடியாது. உமர் அவர்கள் திருப்பியும் கேட்கிறாங்க, யார் உமர், யார் உமர்? உமருடைய பேரை கேட்டால் பாரசீக ரோமாபுரி பேரரசுகள் நடுங்குவார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி தளபதி, அமீருல் முஃமினீன், கலீஃபா, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த உமர் ஒரு பட்டியலை கேட்கிறாரு. அந்த சஹாபி தரமாட்டேங்கிறாரு. திரும்ப திரும்ப கேட்கிறார், கொடுக்க தர முடியாது, ரசூலுல்லாஹ் கொடுக்க கூடாதுன்றாங்க. கடைசியாக நாமெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் பதிவு செய்ய வேண்டிய ஒரு சிந்தனை உமர் அவர்கள் கேட்டார்கள், ஹுதைஃபாவே, அந்த லிஸ்டில இந்த உமருடைய பேர் இருக்கிறதா என்று பார்த்து சொல்லுங்கள். யார்? நபிகளாரால் வாழக்கூடிய காலகட்டத்துல சொர்க்கவாசி என்று அடையாளம் செய்யப்பட்ட அந்த உமருக்கு ஒரு பயம், நான் நயவஞ்சகனா மாறிடுவனோ, நான் நரகவாசியா மாறிடுவனோ என்ற ஒரு நடுக்கம் இருந்தது என்று சொன்னால், நம்ம எப்படி வாழ்றோம், எவ்வளவு பாவங்கள் செய்கிறோம், என்றைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? நான் மௌத்தா நான் சொர்க்கத்துக்கு போவேனா, நான் நயவஞ்சகனா மாறிட்டேனா, என்னுடைய பாவத்தை என்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். ஆகவே அந்த ஒவ்வொரு நபி தோழர்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் நபிகளாருடைய வாழ்க்கையிலிருந்தும் நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. ஒவ்வொரு நிலைகளிலையும் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கணும், ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நபிகளார் தினமும் ஒரு துவா ஓதுவார்கள். அகமது என்று சொல்லக்கூடிய ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை இந்த ஈமானின் பால், இந்த மார்க்கத்தின், இந்த தீனின் பால் உறுதிப்படுத்துவாயாக. எத்தனை முறை கேட்பாங்க? 100 முறை தினமும் கேட்பாங்க ரசூலுல்லாஹ். யா முகல்லிபல் குலூப், உள்ளத்தை புரட்டுபவனே, எனது உள்ளத்தை இந்த மார்க்கத்தின் பால், இந்த தீனின் பால் நிலை பெறச் செய்வாயாக என்று துவாவை அதிகமாக கேட்பார்கள். ஆகவே நம்முடைய ஈமானை அதிகமாக புதுப்பித்துக் கொண்டே இருப்போம். அதுக்கு ஒரு சிறந்த வழி திக்ருகள், அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருப்போம். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பயணத்துல இருக்கிறோம், வீட்டுல இருக்கிறோம், நடையில் நடந்து கொண்டிருக்கிறோம், வாகனத்துல போறோம், அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருப்போம். இதன் மூலம் உள்ளம் பரிசுத்தப்படுகிறது. அதன் மூலம் நாம் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். இந்த உலகத்திலும் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரு உலகிலும் நிம்மதியான வாழ்க்கை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.